Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் மட்டும் கிடையாது, ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிசம்பர் 15க்குள்ள ஒரு பயங்கரமான சம்பவங்கள் நடக்க இருக்கு. அந்த சம்பவங்கள் நடக்க காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்பு தான். கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதோடு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். யாருக்குன்னா கடக ராசிக்கு. கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி 2500 ஆண்டுகளுக்கு பிறகு கடைசி கட்டமாக அமைந்திருக்கு. ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் முடிவடைந்து மார்கழி பிறக்கும்போது உங்களுடைய கஷ்டங்கள் பாதி அளவு குறைய போகுது. அதற்கெல்லாம் காரணமே கிரகங்கள் சிறப்பான முறையில் அமையிறது தான். சிறப்பான முறையில் கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மார்கழி பிறக்கும்போது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதுனால மார்கழி ஸ்டார்டிங்கில் ஒரு பரிகாரமும் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்யணும். அதை செய்தீங்கன்னா பண கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடை இருக்காது. ஸோ அந்த ஒரு பரிகாரம் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை கடக ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ கடகராசிக்கு நடக்கக்கூடிய மேஜிக் பற்றியெல்லாம் வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாதம் முடிந்து அடுத்து உங்களுக்கு மார்கழி பிறக்கும் போது அதிர்ஷ்டம் தொடருமா தொடராதா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே கார்த்திகை மாதம் முடிவடைய இருக்கு. இந்த கார்த்திகை மாதம் முடிஞ்சு மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ கடகராசிக்கு கார்த்திகை முடிந்து என்ன மாதிரியான பலன் மார்கழியில் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் அந்த மார்கழியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை விரிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் துவங்கிறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. ஸோ விருச்சக ராசி செவ்வாய் வீட்டுக்கு சூரியன் கரெக்டாக தனுசு ராசிக்காரங்களுக்கு வரக்கூடியதாக மார்கழி மாதம் அமைய இருக்கு. ஸோ மார்கழியில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். மார்கழியில் பெருமாள் கோவிலில் லட்சக்கணக்கானவர்கள் வருவாங்க. ஏன்னா சொர்க்கவாசல் அப்படிங்கிறது திறக்கப்படும். கார்த்திகையில் எப்படி தீபம் வருவது சிறப்போ மார்கழியிலே தீபம் ஏற்றுவது சிறப்பு. இந்த மாதிரி கார்த்திகை மார்கழியுடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் எப்படி பிரதான சிறப்போ அதுபோல் மார்கழியில் பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு சிறப்பு.
வீட்டில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் வழிபாடெல்லாம் செய்யப்படுவது நன்மை பயக்கும். ஸோ கார்த்திகை மாதம் முடிந்து கரெக்டாக இந்த டைம் மார்கழி மாதம் திங்கக்கிழமை பிறக்குது, இதுவும் விசேஷந்தான். ஸோ பெருமாள் கோவிலில் நடைபெறக்கூடிய அபிஷேகங்களில் கலந்து கொண்டு அபிஷேகம் மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெற அவருக்கு துளசி மாலையை சாத்தி வழிபாடு செய்யுங்க. அப்புறம் கடன் குறைய வேண்டும், தேக ஆரோக்கியத்தில் பலம் பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக பெருமாள் கோவிலுக்கு போகும்போது அங்கு பழங்களை வாங்கி கொடுப்பது நன்மை ஏற்படுத்தும். கடன் குறைய வேண்டும் என்றால் திங்கட்கிழமை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பச்சரிசியை வாங்கி கொடுப்பது நன்மை பயக்கும். பஞ்சாங்கத்தின்படி கார்த்திகை மாதத்தில் கனமழை பெய்யும், மார்கழி மாதத்தில் குளிர் இருக்கும் என்பது இருக்குது. ஸோ தமிழகம் முழுவதும் குளிர் நிறைய மிதக்கிறக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த மார்கழி மாதம் கடக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள்லாம் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல அனுகூலமானது காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நினைக்க முடியாத வெற்றிகள் கிடைக்கும். மெயினாக சுபகாரியங்களில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனமாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரி அனைத்து விதமான நல்ல மாற்றங்களும் கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் வரும்போது சூப்பராக உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுலாம் மேன்மை அடையும். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் மேன்மையானது ஏற்படும். மன அழுத்தம் ஏற்படுவது கொஞ்சம் சரியாகும். ஜீரண உறுப்பு, முதுகு தொடர்பான பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. ஸோ மார்கழி வந்ததுக்கப்புறம் தினந்தோடு உடற்பயிற்சி செய்து வருவது நன்மைகளை ஏற்படுத்தும். தினந்தோறுமே தோப்புக்காரனெல்லாம் போடுங்க, அதெல்லாம் ரொம்ப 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 நல்லது. அப்புறம் உங்கள் ராசினருக்கு கழுத்து, முதுகு தொடர்பான பிரச்சனைகள் வரும். அதனால் சூரிய நமஸ்காரத்தை கற்றுக்கொள்வது நல்லது. கழுத்து முதுகுல பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி பண்ணுங்கிறத சொல்கிறேன். நிறைய தண்ணீர், நிறைய மோர் குடிப்பது நன்மை ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் கூட நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். பணவரவு நன்றாகவே இருக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி இனி அடுத்தடுத்து நன்மைகள் நடக்கும். அதுக்கான நல்ல காலகட்டமாக 15ஆம் தேதிக்குள்ளே எல்லாமே நடந்து உங்களுக்கு மார்கழி சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் கூட இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட நல்ல முன்னேற்றமும் லாபமும் காணப்படும். ஆனால் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது.
புதிய வாகனங்கள் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான யோகம் இருக்குது, மார்கழியில் வாங்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பெருகும். மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு சூப்பரான மாதமாக மார்கழி மாதம் உங்களுக்கு அமைய இருக்குது. ஸோ மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினைக்காத அளவுக்கு உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஸோ மேக்சிமம் நீங்கள் என்னெல்லாம் வந்து பிளான் பண்ணுறீங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராகு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 8வது இடத்துல இருக்கிற மாதிரி தான் மார்கழி ஸ்டார்ட் ஆகும். மன அழுத்தம் தீர்வதற்கு நரசிம்மரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்கிறது நல்லது. ஸோ பதட்டங்களை தவிர்த்து கொள்வதற்கு அது ஒரு சிறந்த வழி. அதனால் அதை ட்ரை பண்ணுங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் மார்கழி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான மாதம். அதனால் மார்கழி மாதம் முதல் நாள் ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் இருக்குது. அதை பற்றிய சுவாரஸ்யமான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மார்கழி திங்கள் மதிநிறந்த நன்னாளா என்ற பாடல் வரிகளுக்கிணங்க இந்த வருடம் மார்கழி மாதம் திங்கட்கிழமையே பிறக்க போகுது. இந்த நாளுக்கு அதனால் எத்தனை சிறப்பு என்பதை நீங்களே கணக்கு போட்டுக்கொள்ளுங்க. இந்த மார்கழி முதல் தேதி தொடங்கி 30 நாட்களுமே ஒரு வேண்டுதலை இறைவனுடைய பாதங்களில் வைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் கூடிய விரைவில் பலிக்கும். சில பேருக்கு மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்பு இருக்குது. காரணம், மார்கழி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டுக்குமே லட்சம் மடங்கு பலன் அதிகம். உதாரணத்திற்கு நிலைவாசல்ல ஒரு நாள் தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஒரு வருட தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். அதனால் இந்த மார்கழி மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவருக்கு சாதாரணமாக அன்னதானம் செய்தால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். நம்மளால் 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்ய முடியாது, அதனால் ஒரு பேருக்கு செய்யுங்க, அதுவே லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். ஸோ இந்த மார்கழியில் உங்கள் வீட்டு வாசலில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் 2 விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவும் பண கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி சாதாரண பஞ்சு திரிக்கு பல்ல தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. தாமரை தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக இந்த விளக்கு பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமும் உண்டாகும். ஆனால் இது நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
இதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். அவங்களும் இந்த முக்கியமான பலன்களும் பரிகாரங்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டாக இன்னும் வீடியோலாம் வரும். அதை எல்லாமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கடக ராசிக்காரங்க அதை பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக என்ன டவுட் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணுறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்டை வேறு ஒரு வீடியோவில் கூட கிளியர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.